கிருஷ்ணகிரி மாவட்டம் மத்தூர் பேருந்து நிலையத்தில் தேமுதிக தலைவர் விஜயகாந்தின் 72-வது பிறந்தநாள் விழா. கிருஷ்ணகிரி மாவட்டம் மத்தூர் பேருந்து நிலையத்தில் தேமுதிக தலைவர் விஜயகாந்தின் 72-வது பிறந்தநாள் விழா மத்தூர் கிழக்கு ஒன்றிய செயலாளர் சந்திரசேகரன் தலைமையிலும் மேற்கு ஒன்றிய செயலாளர் விவேகானந்தன் தலைமையிலும் கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக கிருஷ்ணகிரி மாவட்ட பொருளாளர் ஓம் சாந்தி சங்கர் மற்றும் தலைமை செயற்குழு உறுப்பினர் சீனிவாசன் கலந்து கொண்டு மத்தூர் பேருந்து நிலையம் தேமுதிக கழக கொடியை ஏற்றி வைத்து பேருந்து நிலையத்தில் பூக்களால் அலங்கரிக்கப்பட்ட விஜயகாந்தின் திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தி பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கினார். அவைத் தலைவர்கள் MR அன்பு, வெற்றிவேல், பொருளாளர்கள் சங்கர், சக்திவேல், பொதுக்குழு உறுப்பினர்கள் பெரியசாமி, வேலு, மாவட்ட நிர்வாகி அகமது பாஷா, ராஜா மற்றும் நிர்வாகிகள் சென்னகிருஷ்ணன், ராஜா, மணி, விஜயானந்தன், மூர்த்தி, சம்பத், கண்ணன், சிவாஜி, ராஜா, வேலு, சத்யமூர்த்தி, முத்துக்குமார், காளியப்பன், மாதேஸ், மணிவண்ணன், பழனி, இளையராஜா ஆகியோர் கலந்து கொண்டு கழக கொடியேற்றி வைத்து இனிப்பு வழங்கினர். இதைத் தொடர்ந்து மத்தூர், அந்தேரிப்பட்டி, சாமல்பட்டி, குன்னத்தூர், திப்பம்பட்டி உள்ளிட்ட கிராமங்களிலும் கொடியேற்றி இனிப்புகள் வழங்கி அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் ஏராளமான கழக நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு விஜயகாந்தின் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தி இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர்.